கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா இருக்கும்.
நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷம் இருக்கும். எங்கள் கடையோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டால், நாங்கள் வந்து எந்த பொருளையுமே கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போடுறதில்ல போடுறதில்ல.
பாட்டு பாடிட்டே போறாங்களே.
அதோட அப்பப்போ நேச்சுரலாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தயார் பண்ணி ஒரு நாளைக்கு நாலு தடவை கொடுக்குறோம். மார்னிங் பத்தரை டு பதினொன்றரை ஒரு ஐட்டம் வரும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா chutney sandwich, egg sandwich, fresh cream rolls, pastries, black forest, butterscotch, coffee cake இதெல்லாம் வரும். அப்புறம் கப் கேக்ஸ் வரும், குக்கீஸ் வரும், ginger cookies, coconut cookies, Belgian cookies, இது மூணு வெரைட்டி வரும். டெய்லி இது ப பத்தரையிலேருந்து பதினொன்றரை வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கடுத்து பதினொன்றரைக்கு மேலே பேர் கேக்குன்னு ஒரு ஐட்டம் வருது. பேரு, ப்ரௌனிஸ் அண்ட் பன்ஸ் எல்லாம் வருது. ப்ரெட் வரும். அது அது முடிஞ்ச பிறகு திருப்பி ஊருக்கு கொண்டு போகிற ஐட்டம் வந்து பேர் கேக்கும் ப்ரௌனிஸ் மட்டும்தான் கொண்டு போகலாம் அவுட் ஆஃப் ஸ்டேஷன். மார்னிங் வர்றதுல கப் கேக்கு, குக்கீஸ், ப்ரௌனிஸ் இந்த அஞ்சு ஐட்டம் அஞ்சு ஐட்டம் தான் வெளியூர் கொண்டு போய் ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம். ஏன்னு கேட்டால் இது ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் ஃப்ரெஷ் ப பட்டரில் தயார் பண்ணுறனால.
ஹலோ மக்களே, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கொடைக்கானல்லேருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். கொடைக்கானலில் பெஸ்ட் ஃபுட் இது நம்ம தேடும்போது இந்த கடை நான் நான் தம்ப்நெயில் எல்லாமே நான் போட்டாலுமே சரி பார்த்த எல்லாருமே தெரிஞ்சிடும். கொடைக்கானல் வரவங்க சுற்றி பார்க்குறாங்களோ இல்லையாங்க, ஃபஸ்ட்டு இந்த கடையில் வந்து இந்த பேஸ்ட்ரிஸ் ஐட்டம் சாப்பிட்றதுக்காகவே முக்கியமாக வந்துடுவாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் தேர்ட்டி ஃபைவ் வந்து டைம் ஆகுதுங்க. இந்த கடையில் வந்து டென் தேர்ட்டிக்கெலாம் வந்து பேஸ்ட்ரிஸ் வந்துடும். இன்னைக்கு வந்து சாட்டர்டேன்றதால செம்ம க்ரௌடு. அங்கே லைன் தெரிஞ்சான்னு தெரில. ஆக்சுவலாக நான் உங்களுக்கு மாண்டேஜில் போடுறேன். செம்ம க்ரௌடுங்க. இவ்வளோ க்ரௌடில் நான் எப்படி வாங்க போகிறேன், எப்படி இன்டர்வியூ எடுக்க போகிறேன்னு எனக்கே தெரியல. இங்கே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அந்த பேஸ்ட்ரீஸு, ப்ரௌனி, சீஸ் கேக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. எனக்கு வந்து என்னென்ன பேருன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபுல்லாக வந்து எல்லாமே தெரியல. நான் வீடியோவில் அந்த அங்கே இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, நீங்கள் அதை கேளுங்க, கண்டிப்பாக அவங்க இன்டர்வியூ வாங்குவேன். எப்படின்னா பிரித்து வச்சுருக்காங்க. இப்போ டென் தேர்ட்டிக்கு ஒரு ஐட்டம் வருது, அப்புறம் டுவெல்லுக்கு, அப்புறம் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நாலு வகையான ஒரு ஐட்டம்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ டென் தேர்ட்டி கொண்டு வரதை வந்து வீட்டுக்கு கொண்டு போக முடியாது. வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்காகவே ஒரு ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து இவங்க வந்து மேக் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங் ப்ரௌனி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபாயிலேருந்து இங்கே ப்ரௌனி கிடைக்குதுங்க. எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸோ எதுவுமே இங்கே வந்து சேர்க்காம இருபது ரூபாயிலேருந்து ப்ரௌனிஸ் கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நேச்சுரல் இதில் வந்து இங்கே ஐஸ்கிரீம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இன்னைக்கு நம்ம வந்துக்கிற அன்னைக்கு சப்போர்ட் ஐஸ்கிரீம் இருக்காங்க. அதனால சொல்லிட்டு இருக்கேன், நம்ம சப்போர்ட் ஐஸ்கிரீம் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணோம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நேச்சுரல் ஐஸ்கிரீம் வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்குங்க. மேக்ஸிமம் நாலு மணியோட எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுவாங்களா, அடுத்த அடுத்த நாள் வச்சு யூஸ் பண்ண மாட்டாங்களா. அது மாதிரி யூஸ் பண்ணுற பொருளும் இல்லையா, இது அடுத்த நாள் வச்சு யூஸ் பண்ணுற பொருளும் இல்லையா. அதனாலே இந்த கடை வந்து கொடைக்கானல் ரொம்ப ஃபேமஸ். கொடைக்கானல்ல இருக்கிற மக்களுக்கு இந்த கடை ஃபேமஸாக இருக்கும் எனக்கு தெரியலங்க. இந்த ஊருக்கு டூர் வரவங்களுக்கு இந்த கடை வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கு. உண்மையை சொல்ல போனால் கொடைக்கானல் எங்களை ஏமாத்தல. கிளைமேட் பாருங்க எப்படி ஆயிடுச்சு. அந்த பக்கம் காட்டுறா எப்படி இருக்குது பாருங்க கிளைமேட். ஒயிட் வச்சு காட்டுறா மக்கள் மாவட்டம்.
செம்ம கிளைமேட்டுங்க. நேற்று நாங்கள் இறந்து இறங்கும் போது கொஞ்சம் வெயில் அடிச்சது. ஆனால் பூம்பாறையில் வேற லெவலு கிளைமேட்டு. நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தது வந்து ஹில் டாப்ல வந்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். அட்டகாசமாக இருந்துச்சு. இப்போ வந்த வீடியோ எடுக்கலான்றதுக்காக தான் நம்ம கொடைக்கானல் வந்து வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நம்ம இன்றைக்கே ஊருக்கு வந்து கிளம்புறோம். ஆனால் இன்னைக்கு வந்து எங்களை ஏமாத்தல. இதுக்கு மேலே பேச விரும்பல. இவ்வளோ கூட்டங்கிறது, இந்த கூட்டத்துக்கு நடுவில் நானும் தான் போய் வாங்கி ஆகணும். ஏன்னா கூட்டத்தை விட்டு நான் யூடியூபர்னு சொல்லி உள்ளே போனேன்னா இருக்கிறவங்களாம் என்ன கத்துவாங்க. ஸோ நான் என்னோட ஃப்ரெண்டை வந்து லைனில் நிற்க வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் போய் நானும் வாங்கி டேஸ்ட் பண்ணுறேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நான் ரீல்ஸில் சொல்கிறேன். மற்றபடி இந்த கடையை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அங்கே இருக்கிறவங்களே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடை கடை பேர் பேஸ்ட்ரி கார்னர், டெய்லி பிரெட்டுன்னு சொல்லலாம். இது வந்து நாங்கள் நாற்பது வருஷமாக, கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக இருக்கோம்.
நாற்பது வருஷம்
நாற்பது வருஷம் இருக்கோம். எங்கள் கடையோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டால், நாங்கள் வந்து எந்த பொருளையுமே கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போடுறதில்ல போடுறதில்ல அதோட அப்பப்போ நேச்சுரலாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தயார் பண்ணி ஒரு நாளைக்கு நாலு தடவை கொடுக்குறோம்.
இங்கே பார்த்து
மார்னிங் பத்தரை டு பதினொன்றரை ஒரு ஐட்டம் வரும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா chutney sandwich, egg sandwich, fresh cream rolls, pastries, black forest, butterscotch, coffee cake இதெல்லாம் வரும். அப்புறம் கப் கேக்ஸ் வரும், குக்கீஸ் வரும், ginger cookies, coconut cookies, Belgian cookies, இது மூணு வெரைட்டி வரும். டெய்லி இது ப பத்தரைலேருந்து பதினொன்றரை வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கடுத்து பதினொன்றரைக்கு மேலே பேர் கேக்குன்னு ஒரு ஐட்டம் வருது. பேரு, ப்ரௌனிஸ் அண்ட் பன்ஸ் எல்லாம் வருது. ப்ரெட் வரும். அது அது முடிஞ்ச பிறகு திருப்பி ஊருக்கு கொண்டு போகிற ஐட்டம் வந்து பேர் கேக்கும் ப்ரௌனிஸ் மட்டும்தான் கொண்டு போகலாம் அவுட் ஆஃப் ஸ்டேஷன். மார்னிங் வர்றதுல கப் கேக்கு, குக்கீஸ், ப்ரௌனிஸ் இந்த அஞ்சு ஐட்டம் அஞ்சு ஐட்டம் தான் வெளியூர் கொண்டு போய் ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம். ஏன்னு கேட்டால் இது ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் ஃப்ரெஷ் ப பட்டரில் தயார் பண்ணுறனால. பாக்கி பன்னெண்டரைலேருந்து வர ஐட்டம் அதே மாதிரி ஊருக்கு கொண்டு போகிற ஐட்டம் திருப்பி வரும். திருப்பி ப்ரெட்டு வரும். பர்த்டே கேக்ஸ் கொஞ்சம் ஆர்டர் இருந்தால் அதெல்லாம் வரும். ரெண்டு டு மூணு லஞ்ச் கிடச்சிரும். அந்த நேரம் எதுவுமே இருக்காது, எல்லாமே முடிஞ்சிடும். மோஸ்ட்லி எல்லாமே முடிஞ்சிடும். திருப்பி ரெண்டு டு மூணு பிரேக்கில் நாங்கள் எல்லாம் சாப்பாடு சாப்பிட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடியாக இருப்போம். திருப்பி மூணு மணிக்கு மூணு மணி மூணே கால் மூன்றரைக்குள்ளே வந்துடும். வரும்போது அது வந்து தேங்காய் பன், சாக்லேட் டோனட்ஸ், அப்புறம் வந்து பன் பட்டர் ஜாமுன் ஒரு ஐட்டம் வரும். திரும்பி சீஸ் கேக்குன்னு ஒரு ஐட்டம் வரும். திரும்பி கொஞ்சம் ப ப்ரௌனிஸ், அந்த வீக்கெண்ட்ஸில் கொஞ்சம் க்ரௌட் ஜாஸ்தி இருக்கனால ஊர்களுக்கு வாங்கிட்டு போகிறவங்களுக்காக பேர் கேக்கும் ப்ரௌனிஸும் திருப்பி வரும்ப்பா. நாலு மணி வரைக்கும் மீறி போனால் நாலரைக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். நாங்கள் எல்லாமே முடிச்சிருவோம். முடிச்சிருவார் எங்கள் சார் வந்து எல்லாத்தையுமே முடிச்சிருவார். போகாட்டி கூட எல்லாருக்குமே வெட்டி ஃப்ரீயாக கொடுத்து அனுப்பி விட்ருவாருங்க. திருப்பி அஞ்சு மணி அடுத்த நாள் நாங்கள் வைக்கிறது இல்லை.
அடுத்த நாள் இது
அதாவது நாலஞ்சு ஐட்டம் சொன்னேன்ல, brownies, cup cake and cookies, pear cake, இந்த நாலு ஐட்டங்கள் நாலஞ்சு ஐட்டங்கள் இருக்குது. அதை மட்டும் ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுக்கலாம், அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். பாக்கி எல்லாமே நாங்கள் அன்னன்னைக்கு முடிக்க சொல்லி தான் கொடுக்குறோம். ஏன் கேட்டால் அது வெயில் சூடு பட்டால் மெல்ட் ஆகி புளிச்சு போயிடும். நாங்கள் கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணுறது, அதனால நாங்கள் அன்னன்னைக்கே யூஸ் பண்ண சொல்கிறோம். பாக்கி எதுவுமே அவுட் ஆஃப் ஸ்டேஷன் கொடுக்கறதில்ல. நாலு மணி நாலரைக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். அஞ்சு மணிக்கு எல்லாமே நாங்கள் டீ காஃபி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவோம்.
டீ காஃபி
ஆமாம், ஃபில்டர் காஃபி இருக்குது, டீ இருக்குது, லெமன் டீ இருக்குது. ஐஸ்கிரீம் வந்து நாங்கள் நேச்சுரலாக தயாரிக்கிறோம். என்னென்ன சீசனல் ஃப்ரூட் என்னென்ன கிடைக்குதோ, இப்போ சீத்தாப்பழம், சப்போட்டா, மேங்கோ, பலாப்பழம் அண்ட் நவாப்பழம், இதெல்லாம் சீசனல் ஃப்ரூட் கிடைக்குதுல்ல, அதை வச்சு நாங்கள் நேச்சுரலாக என்ன ஃப்ரூட்டோ அதுவும் க்ரீம் ப்ளஸ் மில்க் சுகர் இது மட்டும் ஆட் பண்ணி அதுவும் டெய்லி நாங்கள் பண்ணி கொண்டு வரோம். அதை மோஸ்ட்லி ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வைக்கலாம், அதுக்கு மேலே நாங்கள் அதை க்ளோஸ் பண்ணிக்குவோம். அதுவும் எங்களுடைய ப்ராடக்ட் ராஜா. இதுதான் எங்களுடைய கடையோட இது.
அனைவரும்
க்ரீம் பன் வந்து இப்போ வரைக்கும் நாங்கள் ரொம்ப நாளாக இருபது ரூபா பதினஞ்சு இருந்தது, இப்போ இருபது ரூபா ஆக்கியிருக்கோம். ஆனால் அது வந்து எங்கள் சாருக்கு வந்து அது வந்து நாங்கள் பெரிய ஒன்று, எங்கள் சார் வந்து ஒரு நல்ல மனுஷன். அவர் வந்து ம கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனை மட்டும்தான் விரும்புகிறாரு. அதனால எவ்வளோ நாளும் அவர் அதே ரேட்லேயே வச்சுட்டு ஃப்ரெஷ் க்ரீம் இருபது ரூபா, பீட்சா இருபது ரூபா, சட்னி சாண்ட்விச் இருபது ரூபா, எக் சாண்ட்விச் இருபது ரூபா, அண்ட் பேஸ்ட்ரிஸ் எல்லாம் நாற்பது ரூபா, ப்ரெட்டு நாற்பது ரூபா, இந்த மாதிரி இருக்கும். பேர் கேக் வந்து தனி நெய்யில் செய்கிறனால அது மட்டும் கொஞ்சம் இரநூத்தம்பது ரூபான்னு விற்கிறோம். ப்ரௌனிஸ் வந்து ஒரு பீஸ் இருபது ரூபா, அஞ்சு பீஸ் நூறுரூபான்னு கொடுக்குறோம்.
இருபது ரூபா தான்.
வா,
அதிகபட்சம் விலைன்னா என்ன?
அதிகபட்ச விலையா என்ன இரநூத்தம்பது ரூபா இன்னைக்கு என்னப்பா செய்ய முடியும்? அதெல்லாம் இருக்கு. ஐஸ்கிரீம் வந்து ஒரு ஸ்கூப் வந்து கோனில் கொடுக்குறோம் முப்பது ரூபான்னு.
முப்பது ரூபா. இன்னைக்கு என்ன சீசன்ல இருக்கு?
அதிகபட்சமா நாங்கள் எந்த இப்போ வரும் ராஜா, நீங்க பாருங்க, எல்லாம் சாப்பிட்டு பாருங்க.
இல்ல, இன்னைக்கு சீசன்ல இருக்கிற ஐஸ்கிரீம் சொன்னீங்களா? இன்னைக்கு என்ன ஐஸ்கிரீம் இருக்கு?
இன்னைக்கு வந்து சப்போட்டா வரலாம், பனானா வரலாம். நாங்கள் வந்து இப்போ ஜாமுன் இது நவாப்பழம் கிடைக்கிது, அது போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன வருதுன்னு பார்ப்போம்.
இதுல ஐஸ்கிரீம்
நவாப்பழத்துல ஐஸ்கிரீம் போடுறோம், சீஸ் கேக் நவாப்பழ சீஸ் கேக் போடுறோம். இதெல்லாமே வரும். நீங்க இருங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு போங்க. அதான் சாப்பிட்டு பார்த்துட்டு போங்க.
கண்டிப்பா சாப்பிட்டு வாங்க. கூட்டத்துல உட்காந்து முடியும் தெரியல.
இது Daily Bread Pastry Corner, Maratha complex, Anna Salai, Kodaikanal bus stand பக்கத்துலேயே இருக்கு.
Bus stand பக்கத்துலேயே. Okay, thank you so much madam.
Thank you.